நிச்சயமாகவே ஆண்டவர் விழுந்து போன நம்முடைய குடும்பத்தை மறுபடியும் கத்தர் நிறுத்தப் போகிறார் விழுந்து போன வருமானத்தை ஆண்டவர் மறுபடியும் நமக்கு தருவேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் விழுந்து சரீர சுகத்தை ஆண்டவர் நமக்கு தருவேன் என்று கத்தர வாக்கு கொடுக்கிறார் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே திரும்பி இனி நான் அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நான் பார்ப்பேனா மறுபடியும் என் வாழ்க்கை இப்படி கட்டப்படுமா மறுபடியும் அந்த காரியத்தை என் குடும்பமா செய்ய முடியுமா நீங்கள் எந்த காரியத்தை குறித்து தலங்கி போயிருக்கிறீர்களோ ஆ இது மனுஷனுடைய வார்த்தை அல்ல இது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது இல்ல விழுந்து போன அந்த காரியத்தை நான் உனக்கு திரும்பவும் அதை சரி பண்ணி பாழா போனதை சீர்படுத்தி திறப்புகளை அடைச்சு பூர்வ நாளிலே இருந்தது போல அந்த சந்தோஷத்தை அந்த மகிமையை மறுபடியும் தருவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இந்த வசனத்தை வார்த்தையை உரைக்கிற இசரவேலின் தேவனாகிய